பத்தாவது வசனத்தை வாசிங்க.
முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை,
முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள்.
இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள்.
ம் அன்னைக்கு நம்ம வந்து புறஜாதியார் நமக்கு பேரு, தேவனுடைய ஜனங்களா இருக்கவில்லை. இப்ப இங்க உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் ஒரு சாட்சி இருக்கும், அத்தனை பேருக்கு பின்னாடியும் ஒரு சாட்சி இருக்கும். அது என்ன சாட்சியா இருக்கும்னா, ஏதோ ஒரு இடத்துல நாம் மனுஷரால் நிராகரிக்கப்பட்டிருப்போம், ஏதோ ஒரு இடத்துல தள்ளப்பட்டிருப்போம். அது எந்த சூழ்நிலையில வேணா இருக்கலாம். குழந்தை பருவத்துல இருக்கலாம், அப்பா அம்மா விட்டுட்டு போனவங்களா இருக்கலாம், அல்லது அப்பா விட்டுட்டு போனவங்களா இருக்கலாம், அம்மா விட்டுட்டு போனவங்களா இருக்கலாம், அல்லது வாலிப பிராயத்துல நாம் தவறப்பட்டவர்களாக இருக்கலாம், ஏமாற்றப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது திருமண காரியங்களில் அதுக்கு பிறகு நம் வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்கள் வந்திருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல நாம தள்ளப்பட்டவர்கள், வேண்டாம் என்று நம் நாம் நிராகரிக்கப்பட்டவர்கள், அந்நியர்களாக இருந்தோம். இந்த வேண்டாம் என்று நிராகரிக்கப்பட்டவர்களைத்தான் ஆண்டவர் அவருடைய மூளைக்கல்லுக்கு பக்கத்தில் வைக்கும்படி அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். பல நேரத்தில் நம்ம அதான் நினைக்கிறோம், ஆக்சிடென்டாக இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. நான் சொல்வேன், நம்ம வாழ்க்கையில ஆக்சிடென்ட் என்பது நமக்கு தான் இருக்கிறத ஒழிய கர்த்தருக்கு கிடையவே கிடையாது. கர்த்தரோடத்துல ஆக்சிடென்ட் அப்படிங்கிற விஷயமே கிடையாது. அவருக்கு எல்லாமே ப்ரீ பிளான்ட். அவருக்கு எல்லாமே ப்ரீ பிளான். இன்னைக்கு நேற்று ப்ரீ பிளான் இல்ல, ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ப்ரீ பிளான். உலக தோற்றம் முதல் அவர் நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார். உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. நாம அந்த பிளானை தெரிஞ்சுக்காததுனால ஆக்சிடென்ட்டும். நம்ம அந்த பிளான் என்னன்னு தெரியாததுனால ஆக்சிடென்டா நடந்துச்சு, திடீர்னு நடந்துச்சு அப்படின்னு. கர்த்தருக்கு திடீரே கிடையாது. அவர் திடீர்னு பயமுறுத்தவும் முடியாது. அவருக்கு எல்லாமே முன்னாடி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அப்படி இருக்கிற நீங்களும் நானும் ஒரு விஷயத்தை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களையும் என்னையும் இந்த உலகம் ஏதோ ஒரு இடத்துல தள்ளிவிட்டது. அப்படி தள்ளினதுதான் நமக்கு குவாலிஃபிகேஷனாக மாறிடுச்சு.
ஆமென்.
ஏன்னா இயேசுவை தள்ளினது தான் நமக்கு குவாலிஃபிகேஷனா மாறிடுச்சு. அவர் அவங்க வேணான்னு சொன்னதுனாலதான் அவர் நமக்கு கிடைச்சாரு. இல்லைன்னா அவர் நமக்கு கிடைச்சிருக்க மாட்டார். கானானிய ஸ்திரீ போய் கேட்பாங்க இயேசுகிட்ட, எனக்கு மேஜையிலிருந்து ஒரு துணிக்கையாவது கொடுங்க. இவர் சொல்லுவாரு, பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவானேன் அப்படின்னு. உடனே அந்த அம்மா சொல்லும், மேஜையிலிருந்து விழும் துணிக்கையாவது எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு. இயேசு சொல்லுவார், உன் விசுவாசம் பெரியதும்பாரு. அதுக்கு முன்னாடி ரொம்ப அர்த்தம் இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா, அந்த அம்மா துணிக்கை தான் கேட்டுச்சு. துணிக்கைனா மேல இருந்து தூள், நம்ம கணக்குக்கு சொன்னோம்னா அது அங்க இருக்கக்கூடியதான அந்த இந்த டிட்பிட்ஸ் நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு காரியம். ஆனா விஷயம் என்னன்னா, அவன் அந்த துணிக்கையை போடுறதுக்கு பதிலா இயேசுநாதருங்கிற அப்பத்தையே தூக்கி போட்டான் வெளியே யூதன். அவன் போட்டனுடைய விளைவு அந்த கானானிய ஸ்திரீக்கு துணிக்கைக்கு பதிலாக அப்பம் கிடைச்சிருச்சு. அதனாலதான் சொல்லுவாங்க, உன் விசுவாசம் பெரியதும்பார் ஆண்டவர். எதுக்கு பெரியதுன்னா, அதுக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கணும், அதை வச்சா தானே அளவு பார்க்க முடியும் பெரியதுன்னு. இஸ்ரவேலர்கள் விசுவாசத்துல வந்தவர்கள். எந்த விசுவாசம்? ஆபிரகாமின் விசுவாசத்துல வந்தவர்கள். ஆபிரகாம் விசுவாசித்தான், கர்த்தர் அதை நீதியாய் எண்ணினார். அந்த ஆபிரகாமின் விசுவாசத்தை விட இந்த கானானிய ஸ்திரீனுடைய விசுவாசம் பெரியது என்று கர்த்தர் சொல்வார். அது அதனாலதான் அந்த அம்மாவுக்கு துணிக்கைக்கு பதிலாக அப்பம் கிடைச்சிச்சு. நமக்கு ஆகாது என்று தள்ளப்பட்ட மூளைக்கல் நம்ம கையில கிடைச்சிருச்சு.
ஆமென்.
இன்னைக்கு ஆலயத்தினுடைய மூளைக்கல்லாக இயேசு இருக்கிறார். நீங்களும் நானும் அதன் மேல் இருக்கக்கூடிய ஜீவ கற்களாக இருக்கிறோம். அந்த கல்லுக்கு எப்படி ஒரு பிளாஷ்பேக் இருக்குதோ அதே மாதிரி நமக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்குது. நம்ம அத்தனை பேருமே ஏதோ ஒரு இடத்தில் ஆகாது என்று தள்ளப்பட்டவர்கள், யாராலேயோ தள்ளப்பட்டவர்கள். ஒரு எனக்கு வந்து நான் வந்து இந்த சிங்கிள் பேரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமா நினைப்பேன். ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் ஒரு தாய் வந்து பிள்ளையை வளர்க்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி சொல்லும் போது ஒரு அம்மா என்னை பார்க்க வந்தாங்க. அந்த அம்மாக்கே ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு. அவங்க பார்க்க வந்துட்டு சொன்னாங்க, நீங்க அம்மாக்களை பத்தி ரொம்ப பேசுறீங்க, ஆனா நான் எங்க அம்மாவாலேயே பாதிக்கப்பட்டேன் அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி அப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த தாயார் செய்த சில கொடுமைகள் எல்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க, ஆனா இன்னைக்கும் நான் என் தாயை வச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கேட்கும் போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. வேதம் சொல்லுது இல்லையா, கர்ப்பத்தின் பாலகனை ஸ்திரியானவள் மறப்பாளோ அப்படின்னு இருக்குல்ல, ஒரு கொஸ்டின் மார்க் போடுறாருல. அப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள், அப்படிப்பட்டவர்களால் தள்ளப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். நாம் இங்க அத்தனை பேருமே ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு இடத்துல தள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்படி தள்ளப்பட்ட நீங்களும் நானும் ஒரு தள்ளப்பட்ட கல்லின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கிறோம், அல்லது அதுக்கு மேல் கட்டப்பட்டு வருகிறோம். கீழே இருக்கிறவரும் அப்படிப்பட்டவர் தான், மேல இருக்கிற நம்மளும் அப்படிப்பட்டவங்க தான். ஆனா இன்னைக்கு நமக்கு என்ன தோணுது, நாம அதை அப்படி எடுத்துக்கிறது இல்லை. நாம நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏன் பிரச்சனை தான் பெருசு. ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது சொல்லுவாங்க, என்ன மாதிரி பிரச்சனை யாருக்குமே வந்திருக்காதும்பாங்க. இயேசுநாதர் சொல்றார், அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு அப்படின்னு இருக்கு. நம்ம சொல்லும் போது என்ன சொல்லுவோம், என்ன மாதிரி பிரச்சனை யாருக்குமே உலகத்துல வந்திருக்காது அப்படின்னு. எல்லாருக்குமே அப்படிதான் தோணுது, நம்மள மாதிரி பிரச்சனை யாருக்கும் இல்லை, நம்மள மாதிரி பிரச்சனை யாருக்கும் இல்லைன்னு. உட்கார்ந்து பேசி பார்த்தோம்னா அவன் பேசிட்டு போகும்போது நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம பரவாயில்ல. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளோடு கூட ஜனங்கள் இருக்கிறார்கள். அவ்வளவு தூரம் ஜனங்களால் உதாசீனப்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், தள்ளப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஒரு என்ன சொல்றது, பிள்ளைகளால் தள்ளப்பட்டதான பெற்றோர் அவங்கள போய் உட்கார்ந்து பேசி பார்த்தோம்னா இப்படியெல்லாம் வாழ்க்கையில நடக்குமா, இப்படி ஒரு சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கூட நம்ம யோசிப்போம். நடக்குது அப்படி. இன்னைக்கு உலகம் கொடுமையினால் நிறைந்திருக்கிறது, சீர்கேட்டினுடைய உச்சத்தில் இருக்கிறது. உங்களை மாதிரியும் என்ன மாதிரியும் தள்ளப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் அத்தனை பேரையும் தாங்கி நிறுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான மூளைக்கல் ஒன்று இருக்கிறது. அந்த கல் தான் தன்னை போலவே தள்ளப்பட்ட எல்லா கல்லையும் சேர்த்துக் கொள்ளுகிறது. பல நேரத்துல அந்த மூளைக்கல் தெரியாம நம்ம அலைஞ்சு திரிஞ்ச இடம் எத்தனையோ இருக்குது. இந்த கல் இல்லாட்டி பரவாயில்ல அப்படின்ட்டு நம்ம பல கல்லை தேடி போய் அந்த கல்லெல்லாம் நம்மளை தள்ளி. அதான் எங்க பாஸ்டர் ஒரு நாள் சொன்னார், காட்டு மரங்களுக்கு நடுவே கிச்சிலி மரமாய் என் நேசர் இருக்கிறார்னு உணர்ந்த பாட்டு ரெண்டுல வரும். அப்போ பல நேரத்துல அந்த காட்டு மரங்களோடய பழகி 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 நம்மளும் ஒரு காட்டு மரத்துல இருந்து இன்னொரு காட்டு மரம், இன்னொரு காட்டு மரத்துல இருந்து இன்னொரு காட்டு மரத்துக்கு தான் போயிட்டே இருக்கிறோம். பல நேரங்கள் நம்ம அந்த காட்டு மரங்களை மாத்தி மாத்தி உட்கார்றோம். இதுக்கு அது பரவாயில்லையா இருக்கும், அதுக்கு இது பரவாயில்லையா இருக்கும், இதுக்கு அது பரவாயில்லையா இருக்கும்னு. எங்க பாஸ்டர் சொல்லுவாரு, எல்லாமே காட்டு மரம் தான். இல்ல பாக்குறதுக்கு அப்படிதான் தெரியும், இங்க இருந்து அங்கிருந்து போனா கொஞ்சம் பாக்குறதுக்கு நல்லா தான் தெரியும், ஆனா அது போனா அதுவும் ஒரு காட்டு மரமா இருக்கும். பல இடங்களில் இப்படி ரிஜெக்ட் ஆகி ரிஜெக்ட் ஆகி ஃபெட்டப் ஆகி கடைசியில எலியா சொல்றான், போதும் கர்த்தாவே சாகுறேன்னு விட்டுருங்க, இதுக்கு மேல வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை, என் பிதாக்களை விட நல்லவன் நான் கிடையாது. அவங்க போயிட்டு சூரச்செடி கீழே படுத்துறான். அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. இப்படியே தள்ளப்பட்டு தள்ளப்பட்டு கடைசியில நமக்கு ஒரு கிச்சிலி மரம் கிடைச்சிச்சு, ஆப்பிள் ட்ரீ, நல்ல ஒரு மரம் கிடைச்சிச்சு. அதான் இயேசு கிறிஸ்து. காட்டு மரங்களுக்கு நடுவே கிச்சிலி மரமாய் என் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நான் சொல்லுவேன், ஆல்டர் இயேசு கிறிஸ்துக்கு ஆல்டர்னேட் யாருமே கிடையாது, எப்பேற்பட்டவங்களும் கிடையாது, எந்த சூழ்நிலையும் கிடையாது. அது என்ன அந்த அந்த காலகட்டத்தில் பார்க்கறதுக்கு நம்ம கொஞ்சம் அப்படி தெரியும். அவங்க வந்து அன்பா பேசும்போது, கொஞ்சம் நமக்கு ஆதரவா பேசும்போது பரவாயில்ல, இது இது கொஞ்சம் நல்ல மரமா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட போனதா தெரியும் அது வேற காட்டு மரம். அப்புறம் அதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி பார்த்து எஸ்கேப் ஆகி வெளியே வந்து பார்த்தா அதை விட இன்னொரு காட்டு மரம். ஆண்டவர் சொல்றாரு, எத்தனை காட்டு மரத்தை தான் சுத்துவே நீயும், எந்த காட்டு மரத்துல போனாதுன்றும் நீ ஆகாதுன்னு தள்ளப்பட்ட கல்லு தான், ரிஜெக்டட் தான். ஒரே ஒரு நாள் ஏதோ ஒரு சூழ்நிலை ஆண்டவர் நமக்கு ஒண்ணு கொடுக்குறாரு, வாழ்க்கை கொடுக்குறாரு, அமைஞ்சது, அதோட சோதனை பண்ணிட்டு ஓடிட்டே இருக்கணும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒன்ற இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது, போராட்டம் இருக்கத்தான் செய்யுது. அவைகளுக்கு நடுவில் தான் நாம் தேவனுடைய கற்களாய் மாறிக்கொண்டிருக்கிறோம், ஆலயமாய் மாறுறோம். கர்த்தர் அவருக்கு ஏத்த மாதிரி நம்மளை மாத்திட்டு இருக்கிறாரு. இங்க நம்ம என்ன நினைக்கிறோம், அவனை விட பிரச்சனை எனக்கு ஜாஸ்தி, அந்த குடும்பத்தை விட இங்கே எனக்கு பிரச்சனை ஜாஸ்தி, இருக்கிறதுக்கு பேசாம ஓடி போயிடலாம், ஏன் இருக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும். ஆண்டவர் சொல்றாரு, இவைகளுக்கு நடுவில் தான் நீ கட்டப்படவே முடியும், இல்லாம கட்டப்படவே முடியாது. உருவாக்குதல் என்பது வேறு, தள்ளப்பட்டால் ஒழிய நாம் உருவாக்கப்படவே முடியாது. நீங்க எடுத்து பாருங்க, ஆரம்பத்துல இருந்து யாரை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க. ஆபிரகாமை பிரிச்சு கூட்டிட்டு வருவார், கூட்டிட்டு வந்து தான் உருவாக்குவார் ஆண்டவர். அப்புறம் யாக்கோபை கூட்டிட்டு போயிடுவார் சிரியா தேசத்துக்கு, பிரிச்சு கொண்டு போய் தான் உருவாக்குவார். யோசேப்பை பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவார், பிரிச்சு கொண்டு போய் தான் உருவாக்குவார். இயேசு கிறிஸ்து வரைக்கும் அப்படித்தான் வனாந்தரத்துக்கு பிரித்து கொண்டு போய் உருவாக்கப்பட்டார். பல நேரங்களிலே ஆண்டவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில நடத்துவது எதற்காக? தள்ளப்படுகிற சூழ்நிலை, நிராகரிக்கப்படுகிற சூழ்நிலை, மனுஷரால் நாம அவங்க பேசுற பேச்செல்லாம் கேட்கவே முடியாது. ஏன் அந்த சூழ்நிலைக்குள்ள நடத்துகிறாருன்னா, கர்த்தர் உருவாக்குற ஒவ்வொரு கல்லும் அப்படித்தானே இருக்கும். கர்த்தர் உருவாக்கி கொண்டு வரவங்க ஏளனப்படுத்தப்படுவோம், அசிங்கப்படுத்தப்படுவோம், நீ வாழ்க்கையில முன்னேற மாட்டேன்னு சொல்லுவோம், நம்மளை வந்து எல்லார் எதிரிலையும் அவமானப்படுத்தி இருப்பாங்க. இதெல்லாம் எதற்கான அடையாளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உருவாக்குதலுக்கான அடையாளம். அதற்கு நடுவுல நாம உருவாக்கிக்கிட்டே வருவோம். அப்ப நம்ம நினைச்சுப்போம், ஐயோ எனக்கு என்ன மாதிரி பிரச்சனை யாருக்குமே இல்லை. ஆண்டவர் சொல்வாரு, நீ யார் மேல உட்கார்ந்து இருக்கிறியோ அந்த இயேசு கிறிஸ்துவே அப்படி உருவாக்கப்பட்டவர் தான், எல்லாராலையும் நிராகரிக்கப்பட்டவர் தான், ஆகாதது என்று தள்ளப்பட்டவர் தான். அந்த கல் தள்ளப்பட்டதனுடைய விளைவாகத்தான் நாம் அந்த கல்லுக்கு மேல் வைக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் அந்த சிஸ்டம். அப்ப முதலாவது அந்த கல் எப்படிப்பட்டது? தள்ளப்பட்டதான கல், நிராகரிக்கப்பட்டதான கல். அது